ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசினோம்.
ம்.
எங்களோட பட்ஜெட்டும் சொன்னோம். இவ்வளோக்கு வேணும், இவ்வளோ லிட்டர் 20 to 25 litre வேணும்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் இன்ஜினியரிங் பிஇ மெக்கானிக்கல், அவனும் பிஇ மெக்கானிக்கல் தான் படிச்சிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னராக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சின்னு இருக்கிறோம்.
ஓகே.
இன்னும் ரிமைனிங் இன்னும் 20 மாடு வாங்கணும்னு எங்களோட டார்கெட் இருக்குது. அதுக்கு பிரபு கிட்ட நான் என்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, அவங்க 20 மாடு அவங்களே வாங்கி கொடுக்கணும்.
ம்.
ஆனால் நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ. இல்லை.
இப்போ வச்சிருக்கிற மாடு கிட்டத்தட்ட 20 தான் இருக்குது. இப்போ எங்களோட இது வந்து இது போனால் ஒரு 20 to 25 நினச்சின்னு இருக்கிறோம்.
ஆ. ஓகே.
சார் வணக்கம் சார்.
ப்ரோ வணக்கம். எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆனைக்கால் பக்கத்தில் பார்ட்ரு பேலூர்.
ஓகே.
பேலூர்ன்னுட்டு டெக்னிக்கோட்டைக்கும் ஆனைக்கலுக்கும் இன் பிட்வீன் சென்டரில் இருக்குது.
ஆ.
எங்கள் பேர் நரேந்திரான்னுட்டு. நாங்கள் வந்து பிரபு யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்படியே இது ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லிட்டு இருந்ததுக்கும் நாங்கள் ஒரு வாட்டி ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசினோம்.
ம். ம்.
எங்களோட பட்ஜெட்டும் சொன்னோம். இவ்வளோக்கு வேணும், இவ்வளோ லிட்டர் 20 to 25 litre வேணும்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எங்களோட சைட்லேருந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே.
நாங்கள் வந்து நானும் என் ஃப்ரெண்டை பற்றி சொல்லணும்னா, நான் இன்ஜினியரிங் பிஇ மெக்கானிக்கல், அவனும் பிஇ மெக்கானிக்கல் தான் படிச்சிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னராக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சின்னு இருக்கிறோம்.
ஓகே.
எங்களோட டார்கெட் வந்து 20 to 25 வைக்கணும்னு எங்களோட டார்கெட்டு. இப்போதைக்கு ப்ரெசென்ட் எங்கள் ஃபார்மில் வந்து கிட்டத்தட்ட 6, இது சேர்ந்தா 6 மாடு இருக்குது.
27 நம்மளோட சேர்த்து.
ஆ.
இன்னும் ரிமைனிங் இன்னும் 20 மாடு வாங்கணும்னு எங்களோட டார்கெட் இருக்குது. அதுக்கு பிரபு கிட்ட நான் என்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, அவங்க 20 மாடு அவங்களே வாங்கி கொடுக்கணும்.
ம்.
ஆனால் நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ.
இது எங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்ததுக்கு பிரபுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Okay okay. இப்போ வந்து எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்க? 20 மாடு போட போகிறீங்கன்றீங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட 5 to 6 acres இருக்குது.
ஓகே.
ப்ரெசென்ட் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறோம்.
ம்.
நெக்ஸ்ட் வீக் இன்னும் நெக்ஸ்ட் டு இன்னொரு 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளே எங்களோட டார்கெட் ரீச் பண்ணணும். எங்களோட
Okay okay.
Target reach பண்ணணுன்னுட்டு நாங்கள் இதெல்லாம் ஜுவாலோ போட்டிருக்கிறோம்.
ஆ.
அப்புறமா சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கிறோம். எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறோம்.
ஓகே Okay okay.
ஓகேங்களா?
நீ ஆ.
6 ஏக்கர்ஸ் இருக்குது. பவர் சப்ளை இருக்குது, போர் இருக்குது, எல்லாமே.
இப்போ வந்து ஃபார்ம் வைக்க போகிறீங்கன்னா எங்கேயாச்சும் விசாரிச்சிங்களா? ஃபார்மில் எப்படி ரன் பண்ணணும், எப்படி வளர்க்கணும், அந்த மாதிரி?
எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து அந்த காலத்துலேருந்து எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாம் இதுதான் பண்ணிகிட்டு இருந்ததை.
ஓகே. ம்.
நான் வந்து இப்போ ரீசெண்டாக அமேசானில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ அமேசானில் அதுவும் போயிட்டு இருக்கு. இது ஒரு பார்ட் டைமாக வச்சுன்னு இருக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் வந்து சாஃப்ட்வேர் எம்ப்ளாயி.
ம்.
என் ஃப்ரெண்ட் வந்து அவன் தொழிலே இதுதான். அவன் காலேஜ் விட்டோன்னு இதுதான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தான். அவன் கூட நான் பார்ட்னராக ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
எங்களுக்கு வந்து இப்போ ஃப்யூச்சர் என்ன, சாஃப்ட்வேர் எல்லாம் விழுந்துட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
அப்புறமா ஃபார்மிங்கன்றது ஃபார்மர்ஸுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னு என்னோடய தாட்டு.
ஓகே.
அதில் ஃபார்மிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுவான்னுட்டு எங்கள் சைடு வந்து தளி பிளாக் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். ஏன்னா எங்கள் சைடு இருக்கிறதெல்லாம் தெலுங்கு கன்னடக்காரங்கள் தான் அதிகம். அவங்களுக்கு தமிழெல்லாம் அவ்வளோ இல்லை. எங்களுக்கும் அவ்வளோதான். நான் படித்ததெல்லாம் தெலுங்கு தான், கன்னடா தான். தமிழ் எனக்கு அவ்வளோலாம் வராது. நான் ஓனாக தான் கற்றுக்கினது தமிழ். எங்களுக்கு கவர்மெண்ட்டு ஏதாச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது.
ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னராக பண்ணுறீங்க.
ம் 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 லோனுக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறோம் தாட்கோ சைட்லேருந்து.
ஓகே ஓகே ப்ரோ. ம் ஓகே
10 lakhs something என்னமோ ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
அவங்களும் கொடுக்குறான்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. எங்களது வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்டு.
ஓகே. இப்போ லோன் போட்டு பண்ணுறீங்களா?
ம் ம் லோன் ப்ராசஸிங்கில் இருக்குது.
லோன் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. Okay okay.
லோனெல்லாம்
இப்போ வந்து ஃபார்ம் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது இந்த 25 தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ம் ம் இந்த ஜனவரியில் தான் ஸ்டார்ட்
ஸோ இப்போ இந்த இயருக்குள்ளே 20 கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்களா மாடு?
கம்ப்ளீட் பண்ணோன்னா என்னோட டார்கெட்டு 25 முடிவுக்குள்ளே எங்களோட டார்கெட்டை ரீச் பண்ணோன்னுட்டு எங்களோட இது.
ஓகே. ம் Okay okay.
நாங்கள்
இப்போ விசாரிச்சிருக்கீங்களா நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபார்ம் எல்லாம் போயிட்டு?
ஏற்கனவே நாங்கள் சிந்தாமணி தான் இருக்கிறதுல இந்தியாவிலேயே ஃபஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்
பட் ஆனால் எனக்கு தெரியல.
ஆ சிந்தாமணி மாடு.
சிந்தாமணி கர்நாடகாவில் ஏற்கனவே 2 or 3 times போயிருக்கிறோம்.
ஓகே ஓகே. ம்
இங்கே இப்போ வந்தது செகண்ட் டைம் வந்திருக்கிறோம்.
ஓகே.
ஃபஸ்ட் டைம் வந்துருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து சும்மா விசிட் பண்ணிட்டு போனோம்.
ம்
இப்போ செகண்ட் டைம் வந்துட்டு ஒன்று மட்டும் வாங்கிட்டு போயிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி 5 மாடு இருக்கிறது வந்து அதெல்லாம் எங்கள் லோக்கல்லே தான் வாங்கினது.
ம் அதான் பெட்டராக இருக்குது.
அதுவும் பெட்டராக தான் இருக்குது. எங்கள் லோக்கலாக தான் பெட்டராக இருக்குது. ஸோ இங்கே பார்க்கலாம் ஆனிட்டு சிந்தாமணி அது இது எல்லாம்
ஓகே ஓகே. இப்போ எவ்வளோ கறக்குது ஹையஸ்ட்டாக ஃபார்மில் இப்போ வச்சுருக்கீங்க மாட்டில்?
இப்போ வச்சிருக்கிற மாடு கிட்டத்தட்ட 20 தான் இருக்குது. இப்போ எங்களோட இது வந்து இது போனால் ஒரு 20 to 25 நினச்சின்னு இருக்கிறோம்.
ஆ ஓகே
இதுதான் ஃபஸ்ட்டு ஹையஸ்ட்டு கறக்கிற மாடுன்னு நினைக்கிறேன். போய் கொஞ்சம் பார்க்கணும்.
ஓகே ஓகே. இன்னும் எத்தனை டேஸ் ஆகும் நாங்கள் கண்ணு போட?
அதான் எங்கள் ஓனர் வந்து மாடு ஓனர் வந்து 20 டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் 30 to 35 days வேணும்.
1 மந்த் ஆகிடும்ன்றீங்க.
1 மந்த்து.
சரி சரி. ஓகே. வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லையா? வண்டி இங்கே அரேஞ்ச் பண்ணுவீங்களா?
வண்டி அதான் அவங்க பிரபு தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஏன்னா அவங்க அதான் லாங் டிஸ்டன்ஸ் இல்லைங்களா எங்களதெல்லாம்.
ம்
அவங்களுக்கு அதான் வண்டி ஃபெசிலிட்டி, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாம் அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ
ஹெல்பிங் ஃபுல் ஹெல்பிங்ன்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
Okay okay okay. Thank you bro. உங்கள் பேர்?
Thank you thank you. என் பேர் நரேந்திரா அண்ணிட்டேன்.
உங்கள் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு சதீஷ்.
சதீஷ்.
ஓகே okay, thank you.
வாழ்த்துக்கள் bro. all the best பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
ஓகே.